ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது மல்மல் காட்டன் சாரீ தான். புது டிசைன்ஸ் நிறைய வந்திருக்கு. வாங்க வீடியோக்கு போகலாம். நீங்கள் பார்க்குற saree Jaipur cotton mulmul saree. இந்த சாரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும், ரொம்ப வெயிட்டே இருக்காது. இந்த சாரீ வந்து வாஷ் பண்ணுறது ரொம்ப ஈஸி, மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இந்த சாரீ நீங்கள் ஆஃபீஸ் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ரெகுலர் வேர் சாரியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட லென்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். ப்ளவுஸ் வந்து எயிட்டி சென்டிமீட்டர்லேருந்து ஒன் மீட்டருக்குள்ளே இருக்கும். கரெக்டாக ஒன் மீட்டர் இருக்குமான்னு சொல்ல முடியாது. எயிட்டி சென்டிமீட்டர்லேருந்து ஒன் மீட்டருக்குள்ளே இருக்கும். இது ரன்னிங் ப்ளவுஸாக தான் வரும். இந்த சாரியில் நிறைய கலரு, நிறைய டிசைனு, புது புது டிசைனும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கும்போது நிறைய சாரீஸ் வந்து புது டிசைனாக தான் இருக்கும். ஆல்ரெடி பழசு புதுசு ரெண்டுமே மிக்ஸ் ஆகி தான் இதில் வந்துட்டு இருக்கும். இந்த சாரீ வந்து நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம், நீங்கள் ஹேண்ட் வாஷும் பண்ணிக்கலாம், மிஷின் வாஷும் பண்ணிக்கலாம். நீங்கள் மிஷின் வாஷ் பண்ணுறதை விட ஹேண்ட் வாஷ் பண்ணுறது ரொம்ப நாளைக்கு இந்த சாரியை புதுசாகவே வச்சுக்கும். இந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்கன்னா இந்த சாரீ உங்களுக்கு வந்து சேர்றதுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நாள் ஆகும். அது உங்களுக்கு ஓகேன்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்கில் இருக்கும். சிங்கிளாக வாங்கும்போது ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இதுவே மல்டிப்புளாக வாங்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டும் ஷிப்பிங் சார்ஜும் உங்களுக்கு கம்மியாகும். நீங்கள் ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த சாரியை நீங்கள் மொத்தமாக எடுத்து சேல் பண்ண முடியும். அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் போடுற லைக்கு தான் நம்மளோட வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு காட்டும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு வந்துட்டீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க வீடியோவை, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் புதுசாக தான் அந்த வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோஸ் இதே மாதிரி நிறைய புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நான் என்னெல்லாம் வீடியோ போடுறேன் அப்படிங்கிறது நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரீ வந்துட்டு தான் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க்கும் இருக்குது. உங்களோட நம்பர் வந்து செக்யூராக இருக்கும், யாரும் பார்க்க முடியாது. அந்த குரூப்போட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வருது, எந்த மாதிரியான சாரீலாம் சேல் பண்ணுறோம் அப்படிங்கிறத நீங்கள் அங்கே தெரிஞ்சுட்டு, நம்ம வெறும் மல்மல் காட்டன் மட்டும் சேல் பண்ணல, வேறு மற்ற காட்டன் சாரீஸ், சிந்தட்டிக் சாரீஸ் எல்லாமே சேல் பண்ணுறோம். அதை பற்றின டீட்டெயில்ஸ் நீங்கள் அங்கே தெரிஞ்சுக்க முடியும்.
நீங்கள் ஜாயின் பண்ணிவிட்டு உடனே லெஃப்ட் ஆகாதீங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு ஒன் வீக் வெயிட் பண்ணி பாருங்கள், நம்ம என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் போடுறோம் அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டினியூ பண்ணலாம், இல்லைன்னா நீங்கள் லெஃப்ட் ஆகிக்கலாம். இந்த சாரியில் வந்து யாரெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னா ஆஃபீஸர் சாரியாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். எப்படி அப்படின்னா இதில் நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்குது. அது போக இது பியூர் காட்டன் சாரீ அப்படிங்கிறதுனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். இப்போ ரெகுலர் வேருக்கு நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுறீங்கன்னா இப்போ ஸ்டார்ச் போட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க, ஒர்க்கிங் பிளேஸ்க்கு போகிறீங்க அப்படின்னா லைட்டாக ஸ்டார்ச் போட்டு நீட்டாக அயன் பண்ணி கட்டினீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் ரேட்டு கம்மி, ஆனால் ஒரு சாரியும் ஒரு ப்ளவுஸும் ஐநூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னா நீங்கள் நிறைய டிசைன் இதில் ஆப்ஷன் இருக்கிறதுனால நீங்கள் வாங்கிக்கலாம். அப்படி கட்டும் போது ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசாக ஒரு சாரீ கட்டிட்டு வந்த மாதிரியே தான் மற்றவங்களுக்கு தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வந்துட்டு இருக்கு. சீக்கிரம் தீபாவளி வரப்போகுது. தீபாவளிக்கு யாருக்கா ஏதாவது கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி யாருக்காச்சும் கிஃப்ட் கொடுக்கணும்னு நினைச்சீங்க, இல்லை நம்ம வீட்டுக்கு வேலைக்கு ஒரு பொண்ணு வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தாராளமாக அந்த சாரீ வாங்கி கொடுங்க. அவங்க ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா இந்த சாரீ பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த சாரீ மல்மல்ஸ் காட்டன் சாரின்னு ஒன்று இருக்குது, அதுவும் ஜெய்ப்பூர் காட்டன் சாரீ இவ்வளோ சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. உங்கள் மூலியமா நீங்கள் ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறது மூலியமா நிறைய பேருக்கு இதை தெரியப்படுத்துங்க. இது நான் நல்லா இருக்கணும், எனக்கு சேல்ஸ் ஆகணுங்கிறதுக்காக சொல்லலை. ஏன்னா நம்ம நாட்டில் வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலிங்கிறத கீழே இருக்கிறவங்க தான் நிறைய பேர். அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சாரீ இருக்குதுன்னு தெரிஞ்சால் அவங்களும் டெய்லி வித விதமாக கட்ட முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கு நீங்கள் கொடுக்குற ஒரு கிஃப்ட்டு அவங்களுக்கு ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறதா இருக்கும். அதுக்கு இந்த சாரீ கண்டிப்பாக உதவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்திருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணுங்க. நீங்க லைக் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும், நிறைய பேர் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, நிறைய பேருக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஏன்னா நம்ம தேடுவோம், நம்ம ஊர் மல்மல் காட்டன் சாரியும் இருக்கு, அதுவும் வரும். இந்த மாதிரி சாரீ வந்து கம்மி பட்ஜெட்ல ரொம்ப ஃப்ரெண்ட்லியான, அதாவது நம்ம ஸ்கின்னுக்கு எந்த பாது எந்த கெடுதலும் இல்லாம ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுள் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சாரீ கிடைச்சிச்சுன்னா யாருமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பா எல்லாருமே வாங்கி யூஸ் பண்ணுவாங்க. அதனால இந்த வீடியோவை கொஞ்சம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்க்கட்டும். ஏன்னா இதுல நிறைய புது டிசைன்ஸ் வந்திருக்கு, அதுவும் தெரிஞ்சுக்கட்டும். நிறைய பேருக்கு இது தெரியும், தெரியாதவங்களும் இதை தெரிஞ்சுக்கட்டும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.